வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கதை முடிவில்லா காதல். சென்னையில் ஒரு முக்கிய தெருக்களில் ஒரு புத்தகக் கடையில் வெண்கல மணி ஒலிக்க, ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் ஒரே நேரத்தில் கதவைத் தள்ளி உள்ளே நுழைந்தார்கள். ராகுல் ஒரு எழுத்தாளர். சரண்யா ஒரு வழக்கறிஞர். அவர்கள் இருவரும் ஒரே புத்தகத்தை வாங்க போராடிக் கொண்டிருந்தனர். "இது எனக்கு வேண்டும். இது என் பிரியமான எழுத்தாளரின் புத்தகம்" என்று ராகுல் கூறினான். "நான் புத்தகத்தை படிக்க ஆவலாக காத்திருந்தேன். தயவுசெய்து எனக்கு தாருங்கள்" என்றாள் என்று சரண்யா கேட்டுக்கொண்டாள். இருவரும் ஒருவருக்கொருவர் அசராமல் பார்த்தனர். கடை உரிமையாளர் இதைப் பார்த்து சிரித்தார். "நீங்கள் இருவரும் நண்பர்கள் போல இருக்கிறீர்கள். இந்த புத்தகத்தை நீங்கள் சேர்ந்து வாசிக்கலாம்" என்று கூறினார். அந்த சின்ன வாய்ப்பு அவர்கள் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. அதன் பிறகு அவர்கள் தங்கள் நேரங்களை ஒருவருக்கொருவர் ஒதுக்கிக் கொண்டனர். காபி ஷாப்கள், கடற்கரை, நடைப்பயணம், புத்தகங்கள் குறித்த நீண்ட உரையாடல்கள். மெதுவாக காதல் மெதுவாக மலரத் தொடங்கியது. காலம் செல்ல அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்க விரும்பினர். ஆனால் வாழ்க்கையின் விளிம்புகள் எல்லாம் எளிதாக இருந்ததில்லை. ராகுல் அவன் எழுத்துப் பயணத்தில் முழுமையாக ஈடுபட்டிருந்தான். சரண்யா தனது வழக்கறிஞர் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருந்தாள். இருவருக்குள்ளும் அடிக்கடி தகராறு ஏற்படத் தொடங்கியது. ஒருநாள் ராகுல் அவளிடம் கூறினான், "நாம் எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியாது. இந்த வாழ்க்கையில் நமக்கு வேறு வேறு பாதைகள் இருக்கலாம்." சரண்யா கண்களில் நீர் ததும்பியது. "அது உண்மைதான். ஆனால் காதல் என்பது விட்டுக்கொடுக்கத் தெரிந்தால்தான் முழுமையாக இருக்கும்." அவர்கள் பிரிந்துவிட்டார்கள். ஆயினும் ஆண்டுகள் கடந்த பிறகும் ராகுலின் புத்தகங்களில் சரண்யாவின் பெயர் மறைந்ததில்லை. சரண்யாவின் சட்டக் கருத்துகளில் ராகுலின் மொழிகளின் தாக்கம் குறையவில்லை. அவர்கள் காதல் முடிவில்லாததாக இருந்து கொண்டிருந்தது. ஒருநாள், பல ஆண்டுகளுக்குப் பிறகு சரண்யா ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அழைக்கப்பட்டாள். அவள் சென்றதும் மேடையில் நின்ற எழுத்தாளர் வேறு யாருமில்லை, ராகுலே. அவன் தனது புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான். அது முழுவதுமாக அவரது காதல் அவர்களது காதல் கதையின் பின்னணியில் எழுதப்பட்டிருந்தது.
புத்தக வெளியீட்டிற்குப் பிறகு ராகுல் சரண்யாவை நேரில் சந்தித்தான். நீ இப்போ எப்படி இருக்கிற? என்றான் மெதுவாக. சரண்யா சிரித்தாள். ஆனால் அவள் கண்களில் பழைய நினைவுகள் பளபளத்தன. நீ இன்னும் என் பெயரை மறக்கவில்லையா? ராகுல் சிரித்தான். உன்னை மறக்க முடியுமா? என் எழுத்தில் நீ இல்லை என்றால் அது வெறும் வார்த்தைகள் மட்டும்தான். அந்த மாலை அந்த மாலை அவர்கள் நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தனர். ஒவ்வொரு வார்த்தையிலும் பழைய காதல் மறுபடியும் முளைத்தது. ஒரு மழைக்கால மாலை. ராகுல் கடற்கரையில் தனியாக நடந்து சென்று கொண்டிருந்தான். அவன் எண்ணங்களில் சரண்யாவின் நினைவுகள் மட்டுமே இருந்தன. திடீரென்று அவன் முன்னால் சரண்யா நிற்பதைக் கண்டான். அவள் கூந்தல் மழையில் நனைந்து காற்றில் அசைந்து கொண்டிருந்தது. நீ இங்கே எப்படி? என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் ராகுல். நான் இங்கேதான் இருந்தேன். நீதான் என்னை திரும்பிப் பார்க்கவில்லை என்று அவள் மெதுவாகக் கூறினாள். அந்த வார்த்தைகளுடன் அவர்கள் இருவரும் மழையில் நின்று ஒன்றாக விழித்தனர். காதல் சில நேரங்களில் பிரிந்து சென்றாலும், வாழ்க்கையின் ஒரு இடத்தில் திரும்பி வந்து சேரும். காலம் சென்று கொண்டே இருந்தது. ராகுலும் சரண்யாவும் மீண்டும் அதிக நேரம் ஒன்றாக செலவழிக்கத் தொடங்கினர். ஒருநாள் ராகுல் சரண்யாவை பார்வையிட்டு, நம் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை எழுத தயாரா? என்று கேட்டான். சரண்யா கண்ணீருடன் சிரித்தாள். இந்த முறையாவது நம் காதல் முழுமையாக முடியும் என நம்புகிறேன் என்று அவள் கூறினாள். அவர்கள் இருவரும் கைபிடித்து நடந்தனர். இந்த முறை அவர்கள் உறுதியாக இருந்தனர். ஒரு முடிவில்லா காதல் அல்ல. இது ஒரு புதிய தொடக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.